بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: صدقة السر تطفئ غضب الرب، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக அல்லாஹுக்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில் அமர்ந்திருக்கும் இன்னும் வர இருக்கும் நம்முடைய பயானை கேட்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை, சாந்தி, சமாதானம் அனைத்தும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பரக்கத் பொருந்திய இந்த நாளின் முன்னிட்டு நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் நிறைவேற்றி வைத்திடுவானாக. பலா முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், தீராத நோய்களை விட்டும் இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் பாதுகாத்துடுவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்டுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் ஒரு இடத்தில், யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி. கியாமத்துடைய நாளில் ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டும் விரண்டு ஓடுவான், தன்னுடைய தந்தையை விட்டும் விரண்டு ஓடுவான், தாயை விட்டும் விரண்டு ஓடுவான், பிள்ளைகளை விட்டும் விரண்டு ஓடுவான், மனைவியை விட்டும் விரண்டு ஓடுவான் என்று அல்லாஹ் வரிசையாக சொல்லி காண்பிக்கிறார். எது மாதிரி உள்ள ஒரு நிலை என்பதை இந்த இடத்திலே கொஞ்சம் அதை குறித்து ஒரு செய்தியாக இங்கே நாம் பார்க்கிறோம். கியாமத்துடைய நாளில் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னார்கள் முதல் ஆக கடைசியாக வந்த மனிதர் வரை எல்லோரும் ஒரே வெட்டவெளி மைதானத்திலே அல்லாஹ் ஒன்று திரட்டி வைத்திருப்பான். விசாரணைக்காக வேண்டி அல்லாஹ் ஒன்று திரட்டி வைத்திருப்பான். ஓடி ஒளிய எந்த விதமான கட்டடங்களும் இருக்காது.
வெயில காலத்தில் நம்மால் தாங்க முடியாத அளவிற்கு வெயில், சூரியனுடைய அதனுடைய தூரம் லட்சக்கணக்கான கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற அந்த சூட்டினுடைய வெப்பத்தையே நம்மளால் தாங்க முடியவில்லை. ஆனால் அந்த கியாமத்துடைய நாளில் மனிதனுடைய தலைக்கு மேலே சூரியன் இருக்கும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிற ஹதீஸை பார்க்க முடியும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒதுங்குவதற்கு எந்த கட்டடமும் இல்லை, எந்த நிழலும் இல்லை. சொல்லுகிற பொழுது அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலை தவிர வேறு ஒதுங்குவதற்கு எவ்வித இடமும் இல்லை என்று ஹதீசுகளிலே பார்க்க முடியும். அப்ப அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழலை தவிர்த்து மனிதனால் யாரும் எங்கும் ஓடி போய் ஒளிய முடியாது. சூரியனுடைய வெப்பத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு எந்த விதமான வசதிகளும் வாய்ப்புகளும் கிடையாத ஒரு சந்தர்ப்பம்தான் அந்த கியாமத்துடைய நாள். அந்த நாளிலே எல்லா மனிதனும் விரண்டு ஓடுவானாம். எங்க குடும்பத்துல என்னுடைய வளர்ப்பு சரியில்லை என்பதற்கு என்னுடைய பிள்ளை என்னுடைய நன்மையை பிடுங்கி விடுவான் என்று தந்தையை பயந்து ஓடுவான். கணவன் மனைவியை கண்டு ஓடுவான், மனைவி கணவனை கண்டு ஓடுவான். இப்பேற்பட்ட ஒவ்வொருவர்களுடைய நிலைகளும் யா நப்சி யா நப்சி, என்னுடைய நிலை என்னவாகுமோ, என்னுடைய நிலை என்னவாகுமோ என்ற ஒவ்வொருவரும் தன்னை குறித்து மாத்திரமே சிந்திக்கக்கூடிய இடம்தான் கியாமத்துடைய நாள். அந்த நாளிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், சபஅத்துன் யுஸில்லுஹுமுல்லாஹு ஃபீ ஸில்லிஹி யௌம லா ஸில்ல இல்லா ஸில்லுஹு. கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ்வுடைய அர்ஷனுடைய நிழலை தவிர எந்த நிழலும் இல்லையே. அப்பேற்பட்ட அந்த நிழலில் அல்லாஹ் 7 வகையை சார்ந்த மனிதர்களுக்கு அந்த நிழலில் இடம் அளிப்பதற்கு அல்லாஹ் செய்வான். இப்ப 7 வகையை சார்ந்த மனிதர்கள் நிழலே இல்லாத ஒரு அர்ஷனுடைய நிழலுக்கு கீழே அவர்கள் தஞ்சம் புகுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த 7 நபர்கள் யார் என்பதை குறித்து சுருக்கமாக இங்கே நாம் பார்க்கிறோம். முதலாவது மனிதர் அல்ல இமாமுல் ஆதில், நீதமான அரசர், நீதியாக நீதி செலுத்தக்கூடிய மக்களுக்கு நீதியை நிலைநாட்டக்கூடிய அரசர் கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வுடைய அரசினுடைய நிழலுக்கு கீழே அவர் இடம் பெறுவார் என்று சொல்லி காட்டுகிறார்கள். இன்னைக்கு நீதியான அரசர் என்றால் நம்மால் பார்க்க முடியல. அரசரை என்பதை விட்டு விடுவோம். குடும்பத்தில் நீதியானவர்கள் யாராவது உண்டா? அல்லது ஜமாத்து தலைவர்களுக்கு மத்தியில் நீதி நம்மால் பார்க்க முடிகிறதா என்றால் மிகவும் சொற்பமானவர்களை தவிர வேறு எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய வாழ்க்கையிலே ஒட்டுமொத்த நீதத்தையும் உள்ளடக்கியவர்கள் தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஒரு குடும்ப பெண்மணி ஒரு பொருளை திருடிடுறாங்க. பிரச்சனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களிடத்திலே தர்பாருக்கு வருகிறது. அந்த சம்பந்தப்பட்ட பெண்மணி உயர்ந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், வசதி வாய்ப்புகள் பெற்றிருக்கிற பெண்மணி. நாயகம் சொல்லிவிட்டார்கள் கையை வெட்ட வேண்டும் என்று. உடனே அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் சில நபர்களை வைத்து, நாயகத்திற்கு நெருக்கமான நபர்களை வைத்து, கொஞ்சம் சட்டத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் விடுவதற்கு ஏதாவது இடம் இருக்கிறதா, கை வெட்டப்படாமல் அந்த பெண்ணை தப்பித்துக் கொள்வதற்கு ஏதாவது இடம் இருக்கிறதா என்ற அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடக்கிற சமயத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இன்றும் ஹதீசுகளே பதிவு செய்யப்படுகிறது. என்னுடைய மகள் ஃபாத்திமா அவர்கள் திருடியிருந்தாலும் அவர்களுடைய கையை வெட்டப்பட்டிருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அருமை நாயகம் அவர்கள் ஈருலக தலைவர். இந்த உலகம் மாத்திரமல்ல, மறுமையிலும் நாயகம் அவர்கள் தான் எல்லா நபிமார்களுக்கும் உள்பட தலைவர்களாக இருக்கிறார்கள். சட்டத்தை இயற்றியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் சொல்லுவதுதான் சட்டம், அவர்கள் சொல்லுவதுதான் நீதி. நாயகம் நினைத்திருந்தால் இந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் சொன்னார்கள், என்னுடைய மகள் அவர்கள் ஒருவேளை திருடியிருந்தாலும் அவர்களுடைய கையை வெட்டப்பட்டிருக்கும் என்றார்கள். சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த உலகம் இதுவரைக்கும் கண்டதுண்டா, அல்லது இதற்கு பிறகும் காண முடியுமா? அப்பேற்பட்ட நீதியை போதித்தவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹலீஃபாக்களுடைய வரலாற்றிலே நீதி என்று சொன்னாலே எல்லா தலைவர்களும் சொல்லுவார்கள், உமர் அவர்களுடைய ஆட்சி, அவர்கள் செலுத்தி அந்த நீதியை போல வரலாற்றிலே பார்க்க முடியாத அளவிற்கு நீதியை செலுத்தியவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இதுபோல தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம் நீதியை. அப்பேற்பட்ட சஹாபாக்கள் குடும்பத்திற்கு மத்தியிலே, வியாபாரத்திலே, உறவுகள் பேணுக்கூடிய விஷயங்களிலே, அண்டை வீட்டார்களிடத்திலே, இப்படி எந்தெந்த வடிவங்கள் விதத்தில் எல்லாம் நீதியை செலுத்த முடியுமோ அத்தகைய எல்லா வழிகளிலேயும் நீதியை செலுத்திய மேன்மக்கள் சஹாபா பெருமக்கள். இன்னைக்கு ஒரு தலைவன் வருகிறான், வந்த உடனே அவன் என்ன செய்கிறான்? எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த நபர்களை எல்லாத்தையும் அநியாயத்திற்கு உள்ளாக்குறான். ஒவ்வொரு தலைவர்களும் ஆட்சி செய்யக்கூடிய, அது மாநிலமாக இருந்தாலும் மத்தியமாக இருந்தாலும், அவர்கள் செய்யக்கூடிய நிலைகள் என்ன? தன்னுடைய சொத்தை அவர்கள் பாதுகாப்பதற்கு அல்லது தன்னுடைய அவர்கள் மதத்தை உயர்த்தி பிடிப்பதற்கு பொதுமக்களிடத்திலே அநியாயம் செய்யக்கூடிய நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது.
சமீப காலமாக கடந்த வாரங்களிலே தொடரான சட்டங்கள் இயற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. முஸ்லிம்களுடைய கோடான கோடி வக்ஃபு சொத்துக்கள் அதெல்லாம் அரசு உடைமையாக்குவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிற சட்டங்களை அவர்கள் செல்லுபடி ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் தாண்டி பொது சிவில் சட்டம் இந்திய ஜனநாயகத்திலே யார் யாரெல்லாம் எந்தெந்த மதத்தை கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த மதங்களின் ரீதியாக அவர்கள் வாழ்ந்து கொள்ளலாம் என்ற இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகின்ற ஒருபுறம் இருந்தாலும், இவர்கள் இல்லை, எல்லா மக்களுக்கும் ஒரே விதமான சட்டங்கள் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை, தங்களுடைய மதத்தை சார்ந்த கோட்பாடுகளை பொதுமக்களிடத்திலே திணிக்கக்கூடிய அநீதியை தான் இன்றைய காலத்திலே பார்க்க முடிகிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய காலமாக இருக்கட்டும், அதற்கு அடுத்த சஹாபா பெருமக்களுடைய காலமாக இருக்கட்டும், எத்தனை எத்தனை மதத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். யூதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், நசாராக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், மஜூசியன்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய கோட்பாடு கொண்டவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், என்னுடைய மார்க்கம் எனக்கு, உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு என்று இறைவனுடைய வசனம் சொல்லுகிறது. அதை செல்லுபடி ஆக்கினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அத்தகைய நீதமான ஒரு அரசன் தான் கியாமத்துடைய நாளில் அரிசே இல்லாத அந்த மைதானத்தில், அல்லாஹ் நிழலே இல்லாத அந்த மைதானத்தில் அல்லாஹ்வுடைய அரிசனுடைய நிழலுக்கு கீழே அவர்கள் தங்கும் இடமாக இருக்கும் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இரண்டாவது நபர், மிக முக்கியமான நபர், கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி. வஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தி ரப்பிஹி, தன்னுடைய வணக்க வழிபாட்டில் அல்லாஹ் வாலிப பருவத்திலே அல்லாவிற்காக வேண்டிய வணங்கக்கூடிய ஒரு வாலிபன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாலிப பருவத்திலே செய்யக்கூடிய அமல் என்பது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை ஒரு பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடியும். பொதுவாக மனிதனுக்கு பருவநிலை என்பது மூன்று நிலையாக பார்க்கலாம். குழந்தை பருவம், அதுல சிறு பிள்ளைத்தனமான அந்த குணம் இருக்கும், ஆனா செயல்பாடுகள் அதிகம் மிகைத்திருக்கும். ஆனால் அவர்களுக்கு நல்லது எது, ஹலால் எது, ஹராம் எது என்று தெரியாது. வெறுமனே திரு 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 என்று சுற்றி திரியக்கூடிய அந்த வார் உள்ள ஒரு பருவநிலை குழந்தை பருவநிலை. இரண்டாவது இளமை பருவம், இதில் நல்லது எது என்று தெரியும், கெட்டது என்று தெரியும். ஹலால் ஹராமை நினைத்தால் பாதுகாக்க முடியும், அல்லது அவர்கள் அத்துமீறவும் முடியும். அப்ப எல்லா விதமான சிந்திக்கவும் அதை கொண்டு செயலாற்றவும் தன்மை கொண்டவர் இந்த வாலிப நிலை என்பது. மூணாவது வயோதிகம், வெறும் சிந்தனை மட்டும்தான் இருக்கும். வேகமாக ஓடணும்னு நினைப்பாங்க, ஓட முடியாது.
இன்னென்ன காரியங்கள், நல்ல நல்ல காரியங்கள் செய்யலாம் என்ற திட்டங்கள் இருக்கும். செயல்படுத்துவதற்குண்டான உடல் ஒத்துழைப்பு அவர்களிடத்தில் இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிற மனிதனுடைய சமூகத்திற்கு அல்லாஹ் தாலா தேர்வு செய்த ஒரு நிலை, வாலிபத்தில் அல்லாவிற்காக வேண்டி வணக்கம் செய்தவர்கள் அர்ஷனுடைய நிழலுக்கு கீழே தங்குவார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூன்றாவது ஒரு மனிதர், வரஜுலுன் கல்புஹு முஅல்லகுன் ஃபில் மசாஜித். ஒரு மனிதர் பள்ளிவாசலோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொண்டிருக்கிற அது மாதிரி உள்ள ஒரு நபர் கியாமத்து நாளிலே அல்லாஹ்வுடைய அர்ஷனுடைய நிழலுக்கு கீழே இருப்பார். அவர் இருக்கக்கூடிய இடம் எங்கு வேணாலும் இருக்கலாம், ஆனால் அவருடைய கல்வி எல்லாம் பள்ளிவாசலை நோக்கித்தான் இருக்கும். அது மாதிரி உள்ள நிலை எப்பொழுதும் அவரிடத்திலே அந்த எண்ணம் இருந்து கொண்டே இருக்கும். பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, பள்ளிக்கூட செல்லாமல் பாஸ் ஆக முடியாது. அதே போலதான் அல்லாஹ்வுடைய பள்ளியில் தொடர்பு இல்லாமல் கியாமத்தினுடைய நாளில் நம்முடைய கேள்வி கணக்கு லேசாக ஆகாது. யாருக்கு அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் தொடர்பு அதிகம் இருக்கிறதோ அந்த தொடர்புகள் அதிகரிக்க அதிகரிக்க அல்லாஹ் நம்மின் மீது கேட்கின்ற அந்த கேள்வி கணக்குகள் இலகுவாக லேசாக ஆகும். எப்படி ஒரு மீன் தண்ணிக்குள்ள இருக்கிற வரைக்கும் மீனுக்கு பாதுகாப்பு இருக்கிறதோ அதுபோலதான் முஃமினாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் பள்ளிக்குள்ள இருக்கிற வரைக்கும் அவனுக்குடைய ஈமானுக்கு பாதுகாப்பு என்கிறார்கள். நிறைய சொல்லலாம், செல்போனுக்கு அடிக்கடி சார்ஜ் தேவைப்படுது. அதே மாதிரிதான் ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்தில் அவன் தெம்பு வேண்டும் என்றால் அதனுடைய சார்ஜினுடைய இடம் பள்ளிவாசல் தான். பள்ளியினுடைய தொடர்பிலே ஏராளமான சஹாபாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள் தன்னுடைய ஆயுள் ஃபுல்ல கழித்த வரலாறுகள் நமக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஊருக்கு போவதாக இருந்தாலும் பள்ளியிலிருந்து தொடங்குவார்கள். மீண்டும் பயணங்கள்லாம் முடித்து விட்டதுக்கு பிறகு பள்ளியை நோக்கித்தான் வருவார்கள். அதே போலதான் சஹாபா பெருமக்கள், எத்தனை எத்தனை சஹாபாக்கள் பள்ளிவாசலே கதி என்று கடந்தவர்கள். சொல்லப்படுகிறது, திண்ணை தோழர்கள் கிட்டத்தட்ட 400க்கு நெருக்கமாக இருக்கிற சஹாபாக்கள் அவர்களுடைய வேலை பள்ளிவாசலுக்குள்ளே இருப்பதுதான் அவர்களுடைய வேலையாக இருந்தது. பள்ளிவாசலுக்குள்ளே இருந்து ஹதீசுகளை மரணம் செய்து, குர்ஆன்களை மரணம் செய்து அதை பிற சஹாபாக்களுக்கு போதிப்பதை அவர்கள் தங்களுடைய வேலையாகவே அமைத்துக் கொண்டார்கள் என்றால், நம்முடைய முன்னோர்களை எத்தனை பேர்கள் என்னுடைய ரூஹு பள்ளிவாசல்லே போகணும்னு சொல்லி துஆ செய்தவர்கள் எத்தனை எத்தனை நபர்கள். ஆனா இன்னைக்கு நமக்கு பள்ளிக்குள்ள வர்றதுக்கு என்னமோ ஒரு தடுமாற்றம், ஒரு கலக்கம்.
அல்லது முன்னாடியே வந்துட்டா கூட என்னையாவது ஒரு நாள் அசரத்து கொஞ்சம் ரக்காயத்தை கொஞ்சம் கூட்ட அப்படி ஒரு ரெண்டு ஆயத்து சேர்த்து ஓதுனா அதனால் ஏற்படக்கூடிய ஒரு கோபம், எரிச்சல், அல்லது பயான்ல கொஞ்சம் ஏதாவது நீட்டிவிட்டால் அதனால் ஏற்படக்கூடிய ஒரு ஆதங்கம், இதுதான் நம்முடைய நிலை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்குகளுடைய குறித்து ஒரு சில செய்தியை சொல்லி காட்டுவார்கள். முனாஃபிக்கினுடைய பல அடையாளங்களில் ஒரு அடையாளம், பள்ளிவாசல்களில் இருந்து அவன் வெளியே செல்வது ஒரு பறவையை கூட்டுக்குள் அடக்கி வைத்து அதை திரும்ப திறந்து விட்டால் எவ்வளவு வேகமாக தன்னுடைய கூட்டை விட்டும் வேகமாக செல்லுமோ அதுபோலதான் ஒரு முனாஃபிக்கினுடைய செயல்பாடு. பள்ளிவாசலிலிருந்து தொழுகை முடித்த உடனே வேகமாக செல்வது அது முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப பள்ளிவாசலுடைய தொடர்பிலே இருக்கக்கூடிய எந்த மனிதன் இருக்கிறானோ அவன் கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே நிழல் பெற்றிருப்பான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான்காவது செய்தியாக, வரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹி இஜ்தமஅ அலைஹி வ தஃபர்ரகா அலைஹி. ரெண்டு மனிதர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டியே பிரியப்படக்கூடியவர்கள், அல்லாஹ்விற்காக வேண்டியே அவர்கள் ஒன்று சேரக்கூடியவர்கள், அல்லாஹ்விற்காக வேண்டியே ஒருவருக்கொருவர் கோபித்துக் கொண்டு அவர்கள் பிரிந்து செல்லக்கூடியவர்கள். முற்றிலுமாக தன்னுடைய செயல்பாடுகள் அனைத்திலேயும் அல்லாஹ்வை முன் நிறுத்தி செய்யக்கூடிய அந்த இரண்டு நபர்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழலுக்கு கீழே தங்குவார்கள். ஹதீசுகளிலே வருகிறது, ஒரு மனிதர் இன்னொரு ஒரு சகோதரை சந்திக்க செல்லுகிறார். எதற்காக வேண்டி செல்கிறார்? அவருடைய சுய தேவை எந்த தேவையும் இல்லை, வெறுமனே அந்த நபரை சந்திப்பதற்காக வேண்டி மட்டுமே அவர்கள் பயணத்தை நாடி செல்கிறார். அவரை சந்திக்கிறார். சந்தித்து திரும்ப வருகிற வரை அவருடைய அந்த பயணத்தினுடைய நேரங்கள் வானவர்கள் அவர்களுக்காக வேண்டி பாவம் மன்னிப்புகளும் துஆக்களும் செய்து கொண்டே இருப்பார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாஹ்விற்காக வேண்டி பிரியப்படக்கூடியவர்கள். இன்னைக்கு நம்முடைய பிரியம் எதை நோக்கி போகிறது? கொஞ்சம் டப்பு தூக்கலா இருந்தா பிரியம் அதிகரிக்கிறது. அதே கொஞ்சம் டப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைகிற சமயத்துல பிரியம் அதே போல தேய்ந்து தேய்ந்து பிரியமே இல்லாமல் ஆகிவிடுகிறது. இன்னைக்கு நம்முடைய நேசங்கள் எல்லாம் பிரியங்கள் எல்லாம் ஒரு பொருளாதாரத்தை வைத்து பணத்தை வைத்து முடங்கி போய்விட்டது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு மனிதரை இன்னொருவர் நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹ்விற்காக வேண்டி நேசியுங்கள், கோபப்படுவதாக இருந்தால் அல்லாஹ்விற்காக வேண்டி கோபப்படுங்கள். எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வை முன் நிறுத்தி நீங்கள் செய்தீர்கள் என்றால் நீங்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழலுக்கு கீழே உங்களுடைய தங்குமிடம் இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல ஆறாவது செய்தியாக பார்க்க முடியும், வரஜுலுன் தஅத்துஹு இம்ரஅத்துன் ذات மன்சிபின் வ ஜமாலி. ஒரு மனிதர், ஒரு அழகான ஒரு பெண்மணி, குலத்தால் குடும்பத்தால் கொஞ்சம் பதவி வசதி படைத்த ஒரு பெண்மணி ஒரு நபரை தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அழைக்கிறாள். அந்த அழைக்கிற நேரத்திலே ஃபகால, அந்த மனிதர் சொல்கிறார், இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். இப்பேற்பட்ட ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே நிற்பார். சுருக்கமா, தவறு செய்வதற்கு எல்லா விதமான சந்தர்ப்பம் இருந்தும் கூட அவர் தவறு செய்யாமல் அல்லாஹ்வை மாத்திரமே பயந்து அந்த தப்பிலிருந்து அவர்கள் விடை பெற்று திரும்புவாரேயானால் அவர் அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழலுக்கு கீழே இருப்பார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு ஒரு பெண்ணு நம்மளை வந்து கூப்பிட்டு நம்ம மறுத்து அதெல்லாம் வந்து இது வந்து அன்றைய காலத்துல சாத்தியம். இன்னைக்கு சுருக்கமா சொல்வதாக இருந்தா ஆன்லைன், அது வாட்ஸ்அப்போ ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ எந்த துறையோ, ஆக ஆன்லைன் மூலமாக ஒரு ஆபாசனுடைய காட்சி அல்லது ஒரு பிக்சர் இது மாதிரி உள்ள சமயத்திலே வரக்கூடிய நேரத்தில் அதை நம்முடைய பார்வையும் நம்முடைய கல்வும் அதை நோக்கி போகாமல் உடனே அதை அப்படியே நாம் வெளியே வந்து விட்டால் அல்லாஹ்வை பயந்து அதை பார்க்காமல் தன்னுடைய கல்வையும் தன்னுடைய பார்வையும் பாதுகாத்தால் நமக்கும் அந்த நசீபு கிடைக்கும் என்பதை இங்கே இந்த இடத்துல நாம் பார்க்க முடியும். முஹம்மது பின் சீரின் என்று சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலி, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பின்னாடி உள்ள வாழ்ந்தவர்கள், அவர்கள் கனவுக்கு அதிகம் விளக்கம் சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு வழங்கினான். ஏன் அவர்களுக்கு அந்த ஆற்றல் கிடைத்தது? வரலாற்றிலே பார்க்கிற பொழுது அந்த அவர் ஒரு நாள் கடந்து செல்கிற சமயத்திலே நீண்ட நெடிய காலமாக ஒரு பெண்மணி அவர் மீது ஒரு ஆசை வைத்துக் கொண்டே இருந்தான். ஆசை வைத்துக் கொண்டே இருந்தார்கள். ஆசையில ஒரு நாள் சந்தர்ப்பம் கிடைக்கிற சமயத்திலே அந்த மனிதரிடத்திலே ஒரு தேவைக்காக வேண்டி வீட்டு வரைக்கும் வந்துட்டு போங்கன்னு சொல்லி சொல்றான். அவரும் தெரியாமல் சூழ்ச்சி என்னன்னு புரியாம வீட்டுக்குள்ள உள்ள வர்றான். வந்த உடனே வீட்டு வாசலை அவர்கள் தாளிட்டு தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு அந்த பெண்மணி அவரை தூண்டுறான். உடனே அவர் ஒன்றும் செய்யல, உங்களுடைய கழிவறை எங்கே இருக்கிறது என்று சொன்னான். கழிவறை எங்கே இருக்கிறது என்று சொன்னார். அந்த அம்மா தன்னுடைய அந்த கழிவறையை காண்பித்த உடனே நேராக அந்த கழிவறைக்குள்ளே சென்று அதில் இருக்கக்கூடிய மலத்தை அப்படியே அந்த நஜீஸை எடுத்து தன்னுடைய மேனியில ஆக்கி கொண்டார். ஆக்கி கொண்டு வந்து அந்த அம்மா முன்னாடி நின்ற உடனே அந்த அம்மாவுக்கு அருவருப்பாயிருச்சு. சீ போ அப்படின்னு துரத்திட்டாங்க.
தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்கு செய்த ஒரு நிலை அல்லாஹு தாலா அந்த முஹம்மது இப்னு சீரின் என்பவருக்கு கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹு தாலா கொடுத்தார். கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய சரியான விளக்கம் ஆற்றல் பெற்றவர்கள் ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதற்கு அடுத்தபடியாக இந்த சமுதாயத்திலே நாயகம் அவர்களுடைய உம்மத்திலே, இந்த உம்மத்திலே தலை சிறந்த கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆற்றலை இந்த ஒரு தப்பில் இருந்து அவர்கள் பாதுகாத்த ஒரே காரணத்தினால் அல்லாஹ் கிஃப்டாக அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான் என்ற வரலாற்றிலே பார்க்க முடியும். அப்படி என்றால் அல்லாஹ்வை பயப்படக்கூடிய அது யாராக இருந்தாலும் தவறு செய்யக்கூடிய சூழ்நிலையில் அல்லாஹ்வை பயந்து அந்த தவறை விடக்கூடிய அந்த நபர் அல்லாஹ்வுடைய அர்ஷனுடைய நிழலுக்கு கீழே அவர் இருப்பார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடைசியாக ஒரு வார்த்தை, வரஜுலுன் தஸத்தக பிஸதகத்தின் ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலம ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷனுடைய நிழலிலே 7 நபர்கள் இருப்பார்கள் என்ற தொடராக கடைசி நபரை ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதர் சதக்கா கொடுப்பார், தான தர்மம் கொடுப்பார். எந்த அளவிற்குனா அவருடைய வலக்கரம் கொடுக்கக்கூடிய தான தர்மங்கள் இடம்கரம் அறியாது, அந்த அளவிற்கு அவர்கள் மறைமுகமாக தர்மம் செய்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இன்னைக்கு தர்மங்கள் எப்படி ஆகி போனது என்றெல்லாம் நமக்கு நாமளே கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கணும். சில ஊர்கள்ல நடக்கும் சில பிரச்சனைகள்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம மஹல்லால அப்படி ஒரு இல்லை. இந்த நோம்பு காலத்துல கஞ்சிக்கு ரசீது போடுவாங்கல்ல, ஒரு புக்கு ஒன்று அடிப்பாங்க, 50 ரூபாயிலிருந்து தொடங்கும். சில இடங்கள்ல 20 ரூபா 10 ரூபாவும் கொடுக்குறாங்க. ஆனா அடுத்த வருஷத்துல அந்த புக்கு வெளியே வரும். அப்படி வெளியே வரக்கூடிய நேரத்துல ஒரு 50 ரூபாவோ அல்லது 100 ரூபாவோ கொடுத்த நபருடைய பேர் அந்த ஒருவேளை யதார்த்தமாக அந்த பேர் விடுபட்டிருந்தா ஜமாத்து ரெண்டாக ஆகிற அளவிற்கு சண்டை மிகைத்து போயிருக்கும். இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி, நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அது ஒத்தருவாக இருந்தாலும் சரி, அல்லாவிற்காக வேண்டி மறைத்து செய்யப்படக்கூடிய அத்தனை தர்மங்களும் அல்லாவிடத்திலே ஈடேட்டை அடைத்து செல்லும். ஆனால் கோடான கோடி லட்ச ரூபாய் நாம் தர்மம் அல்லாமல் பேருக்காக புகழுக்காக இந்த ஹாஜியார்ட்ட போனா எல்லா வேலையும் நடக்கும் இப்படிங்கிற அடிப்படையில் இந்த எண்ணத்தில் செய்தால் நீ எவ்வளவு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்தாலும் அதற்குண்டான ஒரு ஹப்பத்து, ஒரு பேரித்தம்பலத்தினுடைய கீற்று அளவுக்கு கூட நன்மையை உனக்கு உன்னால் அடைந்து கொள்ள முடியாது என்பதை ஹதீஸினுடைய கருத்திலே நாம் பார்க்க முடியும். எனவே அல்லாஹ் சொன்னது போல, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்தது போல, அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழலில் நாம் அனைவர்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம் சமூகத்தர்களையும் அல்லாஹ் தஆலா ஒன்று திரட்டி சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் உங்களையும் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.